ப்ரோ, இப்போ இருக்க Gen-Z காலகட்டத்தில் லவ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
லவ்வா? லவ்லலாம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. ஏற்கனவே பட்டு அந்த அனுபவம்லாம்.
லவ்ங்கிறது இல்லவே இல்லை சார் இங்கே.
இப்போள்ள காலத்துலாம் பணம் தான், பணம் தான் லவ். பணம் இருந்தால் எங்கே வேணாலும் போகலாம். பணம் இருந்தால் அன்பு காதல் எல்லாம். இங்கெல்லாம் நம்ம நல்ல மனசு தேடி போனால் அப்படிலாம் கிடையாது.
பணம் மட்டும் வாழ்க்கை இல்ல, இன்பம் துன்பம் ரெண்டும் உண்டு.
யூஸ் பண்ற அளவுக்கு யூஸ் பண்றாங்க, அப்புறம் விட்டு போயிடாருங்க. யூஸ் வந்துருக்கு அப்போ மாதிரி தான், அவ்வளோதான் இருந்து அப்படியே பண்ணக்கூடாது முடிவு பண்ணியாச்சு. பார்த்தோமா சைட் அடிச்சோமா அப்படியே போய்கிட்டே இருக்கணும். லவ்வே பண்ணக்கூடாது, நம்ம மாதிரி என்ஜாயா இருக்கணும்.
ப்ரோ, இப்போ இருக்க ஜென்ரேஷன் லவ்வர்ஸ்குள்ளேயே வந்து சீக்கிரட்டை மெயின்டைன் பண்றாங்க. ஸோ எதனால நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ வந்து லவ்வே வந்து சீக்கிரட்டாக தான் வச்சிருக்காங்க. லவ்ன்றது ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு தான் லவ் பண்ணுறாங்க. இதில் எதுக்கு ஒளிவு மறைவு? ஓப்பனாகவே இருந்துட்டு போயிட வேண்டியதானே. இப்படி தான் இருப்பேன், நீ அதே மாதிரி இருந்துக்கோ, இதில் எதுக்கு மறைச்சு வச்சு என்ன பண்ண போகிற? ஒன்றும் இல்லை. இப்போ நான் வந்து என் லவ்வர்கிட்ட வந்து ஒரு I love யூன்னு சொல்கிறேன். அவங்க ரிட்டன் அந்த அந்த லவ்வையும் நம்ம சொல்லணும்னு எதிர்பார்ப்போம். இப்போ அவங்களே சொல்லலை. அவங்க என்ன ஏன் சொல்ல மாட்டேன்னு சொல்லி நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் நான் சொன்னாதே நான் லவ் பண்ணுறேனா, இல்லைன்னா அவனை நான் லவ் பண்ணலையா? இதில் வந்து என்ன என்ன ஃபீலிங் தான்.
ஆம்பளைங்களாம் பாவம்டா.
எதுக்கு பாய்ஸ் செல்லு ஃபர்ஸ்ட் கேட்குறாங்க?
லவ் பண்ணுற பொண்ணு இருக்குது, நானும் பையன் நிற்கிறேன். லவ் பண்ணுற பொண்ணு பக்கத்தில் வந்து ஒரு பையன் நின்றா ஏற்றுக்க முடியுமா? அதுக்குன்னு நான் சொல்கிற முடிஞ்சு நீ செய்யணும்னு அவசியம் இல்லை. உனக்கு பிடிச்ச நீ செஞ்சுக்க. பட் துரோகம் பண்ணக்கூடாது, லவ்வுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. யார் மனசில் யார் இருக்கான்னு தெரியாது. 100% 5 தான் வந்து நல்ல பிள்ளை நம்ம பார்க்க முடியும். அதுக்குன்னு எல்லா பொம்பளை பிள்ளையும் நம்ம வந்து அப்படி பண்ணணும்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் கொஞ்சம் ரேரு தான்.
ப்ரோ, உங்க லைஃப்லயே ரொம்ப பெயின் தந்த ஒரு சுச்சுவேஷனா என்ன சுச்சுவேஷன் சொல்லுவீங்க?
எனக்கு ஒரு பிள்ளை பிடிக்கும், அந்த பிள்ளை என்னை விட்டுட்டு போயிடுச்சு.
லவ் பண்ணீங்களா?
லவ் பண்ணல, பெஸ்ட் ஃப்ரெண்டு. அதே பிள்ளைய நம்பாதீங்க, ஃப்ரெண்டாக இருக்கட்டும் லவ்வராக இருக்கட்டும், யாரையும் நம்பாதீங்க.
ஒருவரையும் நம்பாதே.
என் கூட தேசமாக பேசுவா, பழகுவா, அவன் கூட வந்து ஒதுங்கி ஒதுங்கி போவா. ஆனால் லவ் பண்ணுறாங்க ரெண்டு பேரும், அவ்வளோதான். அதனாடி விட்டுட்டு போயிடுச்சு ரீசனாக. அதோட அவன் வந்து ப்ரோ நீங்கள் விட்டு போயிருங்க ப்ரோ அப்படின்ட்டாங்க. சரி ப்ரோ நான் ஒதுங்கிக்கிறேன் ப்ரோ அப்படின்னா அவள் திரும்பி திரும்பி வந்தா. அதோட சரி போ நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட நான் ஒதுங்கி போயிட்டேன். அதே பொண்ணுங்களாம் நம்பாதீங்க. இப்போதான் இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கேன். 3 நாளாக விட்டு வீட்டில் இருந்து 4 நாள் ஆச்சு வெளியே வந்து. இப்போதான் சரி பயலோட சும்மா வெளியே வந்திருக்கேன். ஆண்டி எந்த பிள்ளையும் நம்பாதீங்க, அதான் சொல்லுவேன்.
ஏண்டி விட்டு போன ஐயோ வலிக்குதடி.
ப்ரோ, உங்க ஃப்ரெண்டோட வீக்னஸ் என்ன?
வீக்னஸ் வந்து அவர் பொம்பளை சோக்கு தான்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு
இல்லை, அவர் வந்து பிரேக்கப் ஆகி எந்த பொண்ணுங்களும் வேணான்னு தான் இருந்தார். இப்போ நான் தான் சொன்னேன் உன் இஷ்டம் போல் இரு. இப்போ பரவாயில்ல, ஜாலியாக இருக்கார். நான் சொன்ன மாதிரி அவர் இப்போ நிறையா பொண்ணுங்கிட்ட பேசுகிறாரு, பழகுறாரு. இப்போ வெளியெல்லாம் போகிறாரு. இப்போ எங்களை மறந்துட்டார். அந்த வார்த்தை சொன்ன என்னையுமே மறந்துட்டார். நான் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாப்ல. இப்போ
அந்த அளவுக்கு பிஸியா இருக்காரு.
வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணாலும் எடுக்க மாட்டார். ஆனால் ஸ்டேட்டஸ் மட்டும் போட்டுக்கிறாரு. அந்த பொண்ணுக்கு கால் பண்ணுறது இல்லை. மறுநாள் கேட்டால் வீட்டில் வந்து டெத்து ஃபங்க்ஷனா, ஃபங்க்ஷன் வந்து டெத்து வந்து ஒரு ஃபங்க்ஷன் அவங்களுக்கு. ஒரு நாள் செத்து போயிட்டா ஒரு நாள் அதில் இருக்கும். 3 நாள் ஃபோன் எடுக்கலை. ஆனால் ஸ்டேட்டஸ் எப்படி லவ் ஸ்டேட்டஸ் மட்டும் போட முடியும்?
இந்த போன்ல பொண்ணுங்கிட்ட அதிக நேரம் பேசிக்கிட்டே கடலை போட்டுக்கே இருப்பாங்களே, அவங்கள பத்தி என்ன நினைக்கிறீங்க?
டெய்லி நைட் நைட்டு பேசுறது கடலை போல தப்பு இல்லை. லவ் பண்ற பையனை அப்புறம் கழட்டி விட்டு வீட்டில் பார்த்த மாப்பிள்ளையே கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. எதுக்கு எதுக்கு விடிய விடிய உட்காந்து நாள் கணக்கா உட்காந்து பேசணும்?
சரி ப்ரோ, அப்படி உங்க கேங்ல ஃப்ரெண்ட் இருப்பாங்களா கடலை போற ஃப்ரெண்ட்?
மொதல் பேரு நரேன், அதெல்லாம் பெரிய கொரடு ப்ரோ. ரெண்டாவது ரஞ்சித்.
டேய், அப்ப நீ என்ன அடிச்சு ஃபேமஸ் ஆலாம் பாக்குற.
மூணாவது திருக்குமரன் ப்ரோ. நாலாவது தமிழ்னு ஒருத்தர் இருக்கான் ப்ரோ, தமிழ் செல்வன்.
டேய், நீ எந்த ஜில்லாவுல இருந்தாலும் சரி, ஓ உசுறு ஏன் கையில தான்.
இந்த கேங்குக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நரேன் தான் ப்ரோ. நரேன் தான் பெரிய கொரடு.
சரி, இந்த மாதிரி கடலை போற ஃப்ரெண்ட் உங்க கேங்ல இருந்தாங்கன்னா மறக்காம அவங்க ஐடியா டேக் பண்ணி விட்டுருங்க.
ப்ரோ, இந்த பேர் வச்சுக்க பொண்ணுங்களாம் காதல் பண்ணிட்டு ஏமாத்த வேணாம், எந்த பொண்ணு சொல்லுவீங்க?
பொண்ணுங்களே ஏமாத்தாங்க ப்ரோ, தயவுசெய்து லவ்வே பண்ணாதீங்க ப்ரோ.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.
பொண்ணுங்களே ஏமாத்துவாங்க, லவ்வே பண்ணாதீங்க, யாருமே லவ் பண்ணாதீங்க. பசங்களோட சேர்ந்து ஜாலியா இருங்க. வீட்டில் டார்ச்சர் பண்ணி கல்யாணம் பண்ண சொல்லுமா கல்யாணம் பண்ணுங்க, அவ்வளோதான். அது வரைக்கும் பசங்களோட சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க ப்ரோ. பேச்சுலர் போனால் கிடைக்கவே கிடைக்காது.
பசங்களா இருக்கிற வரைக்கும் சேஃப்டிடா. இந்த பொண்ணுங்கெல்லாம் என்ட்ரி குத்தாலே பஞ்சாயத்து தான்டா.
இந்த பேரு அந்த பேர்லாம் இல்ல, பொண்ணுங்களே ஏமாத்த அப்படின்ட்டாப்ல. அப்ப லவ் பண்ணலாமா வேணாமா?
ப்ரோ, தயவு செஞ்சு வாழ்க்கையில் என்ன வேணா பண்ணுங்க, லவ் மட்டும் பண்ணிடாதீங்க. காலேஜ் படிக்கும் போது லவ் பண்ணுறாங்கிற ஒரு ஆசையெல்லாம் உள்ள எல்லாரும் என்ட்ரி ஆவாங்க. பசங்களோட சேர்ந்து ஜாலியாக இருங்க, எவ்வளோ வேணா சுற்றுங்க, என்ன வேணா பண்ணுங்க, படிக்காம கூட இருங்க, லவ் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான்.
வாழ்க்கை என்ஜாய் பண்றோம், தட்டுறோம், தூக்குறோம், அவ்வளவுதான்.
பண்ணு பயலுகடா
பயலுகடா.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் புரிஞ்சு போச்சுடா.